அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னோட வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். Mannan Voice subscribe எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலியில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, தமிழில் பார்த்துருப்பீங்க, கல்யாணசுந்தரம் அவர்கள் வந்து ஒரு காணொலி போட்டிருக்காரு. அதாவது என்னென்னா வந்து அவருக்கு வந்து ஒரு டென்ஷன் ஆகிட்டாப்புல, கோபம் வந்துடுச்சு, டென்ஷன் ஆகி பயங்கரமாக பேசியிருக்காரு. அவருக்கு தான் அந்த காணொலி. அவங்க நிறைய பேர் வந்து அவங்க தொடர்ந்து அவங்க ஒரு டீமாக செயல்படுறாங்க. அந்த டீம் எல்லாருமே நிறைய யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அவங்க எல்லோரும் போடுற காணொலிகளை பார்த்து நம்ம சமுதாய இளைஞர்கள் நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறாங்க, கால் பண்ணுறாங்க. அந்த வீடியோலாம் பார்த்துட்டு என்ன பார்த்தோன்னே ரொம்ப டென்ஷன் ஆகுது அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. நம்ம ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், ஒரு சின்ன யூடியூப் சேனல் தான். நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம ஏதாவது தொடர்ந்து நம்ம காணொலி போடலாம், வரலாற்று தகவல்களை நம்ம வந்து சொல்லலாம். ஆனால் அவங்கள மாதிரி நம்மளால் தொடர்ந்து கண்டினியூஸாக வந்து குறைவாக வந்து நம்மளால் வீடியோ போட முடியாது. நான் நம்ம பசங்களுக்கு, நம்ம சமுதாய இளைஞர்களுக்கு நான் சொல்கிறது என்ன விஷயம் அப்படின்னா, இந்த மாதிரியான கல்யாணசுந்தரம் போன்ற நபர்களோட காணொலிகள் பார்க்குறத வந்து தவிர்த்துடுங்க. நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், நானே வந்து அந்த மாதிரியான நபர்களோட காணொலி வந்து பார்க்குறதில்ல. இப்போ நான் சொல்கிறேன், அவருக்கு பதிலடி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அவர் காணொலியை பார்க்காம அவர் தான் பேசியிருப்பாருன்னு நம்மளால் பதில் பேச முடியும். அதனால் வந்து நிறைய பேர் இருக்காங்க, அது உங்களுக்கு யார் யாருன்னு தெரியும். அவங்க போடுற யூடியூப் சேனல்ஸில் அவங்க போடுற வீடியோஸ்லாம் பார்க்காதீங்க. பார்த்து உங்களுக்கு தான் இரிட்டேட்டிங் ஆகும். எதுக்கு நம்ம காசு கொடுத்து நம்ம ஜிபி போட்டு நம்ம எதுக்கு வீடியோ பார்த்து நம்ம இரிட்டேட்டிங் ஆகணும்? யோசிச்சு பாருங்கள். இது வந்து தேவர் சமூகத்துக்கு மட்டும் இல்லை, பள்ளர் சமூகத்து இளைஞர்களுக்கும் தான். நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு இரிட்டேட்டிங்காக இருந்தால் நீங்கள் வந்து பார்க்காதீங்க. வேறு எவ்வளோ நல்ல வீடியோஸ், நல்ல யூடியூப் சேனல்ஸ் இருக்கும், நல்ல என்டர்டெயின்மெண்ட்ஸ் இருக்கும், நல்ல உங்களோட தொழில் முன்னேற்றம், உங்கள் கல்வியை பற்றி ஒரு உடற்பயிற்சி சார்ந்த யூடியூப் சேனல்ஸ்லாம் நிறைய இருக்குது. தொழில் வளர்ச்சி, அதுக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கிறது, அதுக்கப்புறம் ஃபேமிலியில் உள்ள ப்ராப்ளம்ஸ்லாம் சால்வ், அந்த மாதிரியான யூடியூப் சேனல்ஸ் பாருங்கள். உங்களை எஜுகேஷன், உங்கள் தொழில் ரீதியான, நீங்கள் ஏதாவது ஒரு தொழிலில் இருந்தீங்கன்னா உங்கள் ஒர்க் ரிலேட்டடான யூடியூப் சேனல்ஸ் நிறைய இருக்குது. நீங்கள் அதெல்லாம் சர்ச் பண்ணி அந்த மாதிரி பாருங்கள். இந்த கல்யாணசுந்தரம் இந்த மாதிரி ஆட்களோட யூடியூப் சேனல்ஸ்லாம் பார்க்காதீங்க. நம்மளும் கண்டினியூஸாக வீடியோஸ் போடாத காரணம் எதுக்கு தெரியுமா? ஏதாவது ஒரு இது இருக்குது. அதாவது என்னென்னா, இவங்க முதல்ல வந்து என்னென்னா தேவர் தேவேந்திரன்னு போட்டுட்டு இருந்தாங்க. அது ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து சரி ஓகே அவர்களும் வந்து தேவேந்திரன் போட்டு சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம சொன்னோம். அதுக்கப்புறம் நாங்கள் தான் பாண்டியர்னாங்க, அப்புறம் நாங்கள் தான் மறவர்னாங்க, இன்றைக்கி நாங்கள் தேவர், நாங்களும் தேவர் போடுவோம் அப்படின்னு. இது எவ்வளோ பெரிய ஒரு இந்த அளவுக்கு அவங்க இறங்கி அதுக்கப்புறம் வந்து நம்ம இதுக்கப்புறம் இறங்கி தாழ்ந்து தரம் தாழ்ந்து போய் வீடியோ போடுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஸோ அந்த மாதிரியான நபர்களுக்கு நம்ம பதில் போட வேண்டிய அவசியமே கிடையாது.
எதுக்கு அதுக்கு போட்டு பதில் போட்டுட்ருப்பானே. நானும் சொல்கிறது தேவ சமுதாய இளைஞர்கள், பள்ளர் சமுதாய இளைஞர்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இரிட்டேட்டிங்கான ஆட்கள் வீடியோ போடுறதெல்லாம் வந்து பார்க்காதீங்க. நான் சொல்கிறத, நான் போடுற வீடியோ உங்களுக்கு இரிட்டேட்டிங்காக இருந்தால் கூட நீங்கள் பார்க்காதீங்க தான் நான் சொல்கிறேன். நானும் இந்த மாதிரி வீடியோ போடணும்னு எனக்கு அவசியம் இல்லை. இவங்க தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ போடுறதுனால ஏதோ ஒன்று நம்ம ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், 1 2 4 பேர் பேசுகிறாங்க. ஸோ நம்மளும் பேசுகிறதுனால பேச வேண்டிய அவசியம் இருக்குது. இல்லைன்னா என்னோடய பழைய வீடியோஸ் பாருங்கள், இன்னும் சில வீடியோஸ், இன்னும் 2-3 வீடியோஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து எப்படின்னா எங்கேயாவது போனால் வந்து அந்த மாதிரி வீடியோஸ்லாம் தான் வச்சுருக்கேன். அதை தான் போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி, இவர் இப்படி உட்காந்துக்கிட்டு ஏதோ பெருசாக தனக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிகிட்டு இருக்காப்புல. அவருக்கு என்ன சொல்லி நம்ம சொல்லி என்ன பிரயோஜனம்? அவர் என்ன சொன்னாலும் ஒரு விஷயம் வந்து நம்ம இளைஞர்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது என்னென்னா, இவங்க போடுற வீடியோஸ்லாம் இருக்குல்ல, இது வந்து ஒரு கெட்ட விதை, ஒரு கெட்டதை வந்து விதைச்சிட்டு வராங்க. இதோட அறுவடையை வந்து அவங்க இருக்கும்போது அதோட பலனை வந்து பார்க்கலாம். ஒருவேளை அவங்க போனதுக்கப்புறமும் அந்த விதை வந்து கிடக்கும்ல. ஒரு கெட்டதை விதைச்சிட்டு நம்ம இருக்கிற காலத்தில் நல்லதை விதைக்கணும். ஆனால் இவங்க கெட்டதை விதைச்சிட்டு இருக்காங்க. இது என்னைக்காவது ஒரு நாள் வளர்ந்து ஆலபரமாய் சமுதாயத்தில் வந்து ஒரு பெரிய பிரச்சனையை வந்து ஏற்படும். அதெல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம இருப்போமான்னு தெரியாது. ஆனால் கெட்டதை வந்து விதைக்கக்கூடாது. அது அவருக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம யூடியூப் சேனலில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து என்ன வேணாலும் பேசிட்டு போயிடுறீங்க. இதே நாளைக்கு வந்து களத்தில் கள நிலவரமாக மாறும்போது வந்து அது பிரச்சனையாக மாறும். அதனால் தொடர்ந்து இந்த மாதிரி பேசுகிறத வந்து அவர் தான் வந்து தவிர்க்கணும். நான் அன்னைக்கு சொன்னது இன்றைக்கி சொன்னது தான். தேவேந்திரர் அப்படிங்கிற பேர் உங்களுக்கு நல்லா இருக்குது, அதை நல்லா வச்சு பயன்படுத்தி கான்ஸ்டண்ட்டாக வந்து நல்ல ஒரு சமுதாய ரீதியாக நீங்கள் வளருங்க. அதை விட்டுக்கிட்டு தேவரணம் அப்படிங்கிறது வந்து ஒரு பாண்டியர்கள் காலத்திலே தேவர் சமூகம், தேவர் அப்படிங்கிற பேரை வந்து மறவர்களுக்கு இருந்திருக்கு. இதை விட வேறு என்ன ஆதாரம் வேணும் உங்களுக்கு? அந்த மாதிரி ஏதாவது ஆதாரம் இருக்கா? இன்றைக்கி சுதந்திரம் பெற்று 77 வருடங்களுக்கு மேலே தாண்டி நம்ம போயிட்டுருக்கோம். சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடி இருக்குது என்ன இருந்தோ அதுதான் நாடு. அப்படி தான் அதை வச்சு தான் நாடு, அரசு, சட்டம்லாம் உருவாக்கியிருக்காங்க. இன்றைக்கி வந்து நம்ம போய் ஏதாவது பேரை போட்டுக்கிட்டு அப்படிங்கிறது வந்து சமுதாயத்தில் பிரச்சனையை வந்து ஏற்படுத்துறதுக்கான ஒரு விதை தான். ஏதோ எவ்வளோ நல்ல விதைகள் இருக்குது, அதை வந்து தூவணும். இது போன்ற தவறான விதைகளை வந்து kalyanasundaram போன்ற நபர்கள் சமூகத்தில் விதைச்சிட்டு இருக்காங்க. இது ரெண்டு சமூகமுமே வந்து புரிஞ்சுக்கணும். என்னால் சொல்ல முடிஞ்சது என்னென்னா, அது போன்ற வீடியோக்கள்லாம் வந்து தவிர்க்காங்க. ஏதோ நல்ல நல்ல வீடியோக்கள்லாம் இருக்குது யூடியூப்பில் திறந்தா, அதெல்லாம் பாருங்கள். ஸோ நன்றி. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.